ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து திருச்செந்தூர்லேருந்து மணப்பாடு போயிட்டு இருக்கோம். மணப்பாடுல அந்த ஸ்பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய படம் அங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போதான் மணப்பாடு எங்கன்னு சொல்லி போர்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டு இருக்கோம். பஸ் போனால் பஸ் டைம் இங்கே தான் இருக்கும்னாங்க. அதனால ஆட்டோவை பிடிச்சி பேரம் பேசி போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னோட பர்த்டே, அதனால வந்து சுத்தி பார்க்கறதுக்காக கூட்டு போயிட்டு இருக்காங்க கிஃப்ட் காமிக்கிறதுக்காக. அங்க இருக்குல்ல, அதுதான் அந்த ஸ்பாட்டு. ஒரு மூணு கிலோமீட்டர் அங்க போகணும். மோஸ்ட்லி இங்க ஆட்டோ பிடிச்சி வர்றதுதான் கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ஏன்னா அப்பதான் நீங்க போயிட்டு அந்த இடத்துல சுத்தி பார்த்து திருப்பி ஆட்டோல எடுத்துட்டு ரிட்டர்ன் நீங்க வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. போயிட்டு நான் உங்களுக்கு லைவ் சொல்றேன்.
இதுதான் அந்த உள்ள போற என்ட்ரன்ஸ். இதுக்குள்ள இன்னும் மணப்பாடு ஸ்டார்ட் ஆகுது.
எதிர்பார்த்தேன். இந்த வருஷத்துக்கு பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆக்டிவா இருக்காங்க.
என்ட்ரன்ஸ்ல இருந்து இது மாதிரிதான் ஒரே தண்ணியா காட்சி தருது. அங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க பாருங்க, என் பொண்ணு எப்படி தூங்குறான்னு.
பாப்பாவும் கூட்டிட்டு போறோம். பாப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க, டயர்ல ஒரே தூக்கம். திருச்செந்தூர் தான் பிளான் பண்ணி வந்தோம். இதே திருச்செந்தூர்ல இருந்து பக்கத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நீங்க வர மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னு.
மீன் எல்லாம் கிடைக்கும்.
இங்க வர நிறைய கருவாடு மீன் கடைலாம் இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்ற ஐடியா இருந்துச்சுன்னா கருவாடு மீன்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
என் ஒய்ஃப் மாதிரி பாப்பாவுக்கு ஃபீட் பண்றவங்க எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆஹ் மீன்.
வரிசையா ரெண்டு மூணு மீன் கடை போட்டிருக்காங்க, கருவாடு கடை போட்டிருக்காங்க.
மீனெல்லாம் பொரிச்செல்லாம் விற்க மாட்டாங்களா?
அதெல்லாம் இங்க விற்க மாட்டாங்க.
உள்ள விற்பாங்களா? எனக்கு மீன் வாங்கி பாப்பியா?
ஆமா.
இப்பதான் பிள்ளைங்களாம் ஸ்கூல் விட்டு போகுது.
ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். உள்ள போகும்போது பார்த்து தான் போகணும்.
இந்த டெத்தை பார்க்காம போனதே இல்லை. நாங்க வரும்போதெல்லாம் இந்த மாலை, கோயிலுக்கு போனா மாலை, வீட்டுக்கு வந்தா மாலை, ரெண்டு மாலை தங்க பண்ணாங்க.
ஃபுல்லா ரெண்டு சைடுமே மணலாவே இருக்கு, கடல் மணலாவே இருக்கு. உங்க வீட்டுக்கு கருவாடு வாங்கிட்டு போ.
என் புருஷனுக்கு வந்து கவுச்சுனா ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன பண்ணுவாருன்னா கவுச்சே பார்த்தா மீன் நல்லா சொல்லுவாரு. அவரே வந்துச்சுல
போ.
காலையிலயா? இப்ப இங்க போயிட்டு வரவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த ஊர்லாம் எப்படி போவாங்க? சர்ச்சுக்கு போறதுக்குலாம் தண்ணி பக்கத்துக்கு முன்னாடியே பாத்துக்கலாம்.
ஆமா,
சர்ச்சுக்கு போகதான் இதாகும். இப்படி மண் எடுக்கிறாங்களா?
இங்க ம் கரை கட்டிட்டு பாலம் இதை கட்டிட்டு வராங்க. எட்டுக்கும் அங்கேருந்து இங்க அங்கேருந்து வருது. இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துல வர மாதிரியே இந்த இடம் இருக்கு. அதே மாதிரியே மேலே ஏறுற மாதிரியே போயிட்டு இருக்கு. இடம் நல்ல வியூ நல்லா இருக்கு. போட்டோ ஷூட் வீடியோ எல்லாம் இருக்குன்னா இங்க வந்து எடுத்துக்கலாம், செம்மையா இருக்கும்.
நல்லா
நீங்களும் இங்கிட்டு மணப்பாடு சைடு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணி விட்டு ஒரு லைக் பண்ணி விட்டு போங்க.
எங்க சேனல்ல மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாம.
இன்னைக்கு வந்து என் வீட்டுக்காரருக்கு பர்த்டே, எல்லாரும் விஷ் பண்ணிருங்க.
இதுமா நல்ல தண்ணி இருக்கிறாங்க.
கொடுக்கலாம் வேணாம். ஒரே ஒரு பீஸ் மீன் மட்டும் வாங்கி சாப்பிட்டா பர்த்டே பார்த்து உன்னோட பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் வந்து ஒரு ஒரு பீஸ் மீன்.
ம்
பிரகாஷ் ப்ரோ உனக்கும் மீன். ஆனா வெயிட் பண்ணுவீங்களா?
ஆ போயிட்டு மேல பார்த்துட்டு வந்துருவோம்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாரு?
ஆ அந்த இதுக்கு போனோம்.
இது ஃபுல்லாமே காமிக்கிறதா? சம்பாரு ஃபுல்லாமே
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த படம் பேர் என்ன படம் வரும்? நீர் பறவை. நீர் பறவை மோஸ்ட் ஆஃப் அந்த சர்ச் எல்லாமே இங்கே தான் எடுத்திருக்காங்க.
சீன்ஸ் எல்லாம்
நிறைய சீன்ஸ் இங்கே தான் வந்திருக்கு. அது மாதிரி அந்த சிங்கம் படத்துல வரும்ல ஒரு சீன், அதுவும் இங்கே தான் வந்திருக்கு.
எந்த
நானும் எப்போதான் பாக்குறேன். வந்து அந்த சைடு வரும்னு நினைக்கிறேன். சர்ச்சுக்கு உள்ள போறதுக்காக ஆள் இல்லை. வெளியே அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு.
நீ என்னை சுத்தி சுத்தி காமிக்காத. இந்த பொண்ணு நீ
ஒரு சைடு வந்து சாந்தமான அலைகளோட ஒரு கடல் இருக்கு.
அப்படி பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கார மாதிரி.
இன்னொரு சைடு இன்னொரு சைடு வந்து ஆக்ரோ அந்த கடல் எப்படி பார்ப்போம். ஆனா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் உள்ள வரேன் நானும்.
நான் வந்து கேமராமேன்
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வா, செம்மையா இருக்கு. மோஸ்ட் ஆஃப் டைம் நீங்க வரும்போது வெயில் இல்லாம வந்தீங்கன்னா செம்மையா இருக்கும். இப்பயே கொஞ்சம் வெயில் அடிக்க தான் செய்யுது. இது இல்லாத டைம்ல வந்தீங்கன்னா இன்னும் செம்மையா இருக்கும். கீழே இறங்கி போய் பார்க்கலாமா? கீழே இறங்க முடியாது போலயே.
கொஞ்சம் நாட்டு
ம் செம்மையா இருக்கலாம் இங்க. ஆளே இல்லாம. என்ன? கீழே போறியா?
பாப்போம்.